பேருந்து நிலையத்தில் நிற்கும் அனைத்து பொதுமக்களும்
உங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முகம் தெரியாத நபர்களோ பழக்கம் இல்லாத நபர்களோ உங்களிடமிருந்து உங்கள் பொருட்களை கேட்டாலோ அல்லது செல்போன்களை கேட்டாலோ தயவு செய்து கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் திருடர்களாக இருக்க வாய்ப்பு உள்ளது.
ஏன் தம்பி ஒரு மாதிரியா பார்க்குறீங்க?
ஒரு மாதிரியா பார்க்குறேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ஏன் பேக்கு பின்னாடி தான் நிற்பீங்களா? எப்படி வந்து நில்லுங்க.
அண்ணா, ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமாண்ணா?
செல்லில் காசு இல்லைப்பா.
ஓ, அண்ணா ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கலாண்ணா? அம்மா வேற உடம்பு சரியில்லைண்ணா.
ஏங்க கொடுங்களேங்க. ஏதோ
ஏன் செல்லில் ரீசார்ஜ் இல்லைங்க.
இந்த ஒரே ஒரு ஃபோன்ண்ணா.
பக்கத்தில் நின்று பேசுங்க, இங்கே நின்று பேசுங்க.
அண்ணா இங்கே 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 தானே, இங்கே தான், இங்கே தானே, இங்கே.
ஏன் அங்கே எதுக்கு அவ்வளோ தூரம் போகிறீங்க?
ஆ சரிம்மா. ஆமாம்மா, வந்துட்டோம்மா வந்துட்டோம்மா, ஊருக்கு வந்துட்டோம்மா. ஆ அண்ணன் இருந்தாருமா, அண்ணன் கிட்ட தாம்மா வாங்கினேன். ஆ சரிம்மா, வந்துடுறேம்மா. ஆ ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரிப்பா சரிப்பா. சரி இருக்கட்டியா, பாருயா பாரு. ஏங்க அவன் அந்த ஆளை பார்த்தா பொய் சொல்கிற மாதிரியே தெரியுது. வீட்டுக்கு அம்மாவுக்கு எமர்ஜென்சின்னு கேட்குறானே, அவன் ஃபோனை கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? எல்லாருமே கெட்டவனா இருப்பான். மனிதாபிமானத்தை வளர்த்துக்குங்கய்யா. சும்மா இதெல்லாம் ஒரு ஐயோ அண்ணா, என்னங்க ஃபோனை கணக்கு கவர் மட்டும் கொடுத்துட்டு போயிருக்கான்.